வணக்கம் நேயர்களே. முன்னாள் தமிழக முதலமைச்சர் O Panneerselvam இன்று தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளார். இந்த கூட்டத்தின் போது அவரது ஆதரவாளர்கள் நம்பிக்கை துரோகி Edappadi Palaniswami ஒழிக, குருமூர்த்தி ஒழிக, அண்ணாமலை ஒழிக என்று கோஷமிட்டது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் மற்றும் OPSஇன் மகன்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டம் முடிந்த பின்னர் OPSஇன் ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: OPS தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். இப்போதைக்கு எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை. எதிர்கால அரசியல் நிலைமைகளை பொறுத்து முடிவெடுப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS வெளியேறிவிட்டார். சிறப்பாக குறிப்பிடத்தக்கது என்னவெனில், ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு ஓபி பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. இந்நிலையில் OPSஇன் அடுத்த அரசியல் நகர்வுகள் என்னவாக இருக்கும், சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அவர் எவ்வாறு முன்னேறும் என்பது குறித்து தமிழக அரசியல் மயமான கவனத்தை ஈர்த்து வருகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.